என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, நம்ம வண்டியில் வந்து டிஸ்பிளேல வந்து ஒரு லைட் ஒன்று போயிடுச்சு. இந்த பாருங்க, ஒரே ஒரு லைட்டு தான் எரியுது, ஒரு லைட்டு போயிடுச்சு. அந்த பெட்ரோல் கேஜர் வந்து காட்டல, சுத்தமாக காட்டவே இல்லை. அதனால் இப்போ வந்து நம்ம வந்து கலர் லைட் மாற்றலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. வண்டி வாங்கி இந்த 2024 டிசம்பர் வந்துச்சுன்னா தான் 4 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. வண்டி சரியான குவாலிட்டி, பொருள் சரியான குவாலிட்டி, அந்த அளவுக்கு இருக்குது. பஜாஜ் வந்து நான் கூட எப்படியோ வண்டி வாங்குற புதுசில் வந்து எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, கலகலலாம் ஆகிடும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப நான் வண்டியில் இப்போது எப்படி சொல்கிறதுனா, ஒட்டுமொத்த மோட்டார்ஸில் இந்தியன் மோட்டார்ஸில் வந்து பஜாஜ் தான் நம்பர் 1 குவாலிட்டி சூப்பர். பஜாஜுக்கு சல்யூட். நான் மாற்றிட்டு மிச்ச வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். லைட்டு ஃபுல்லாக கழட்டிட்டு, அந்த எல்லோ கலர் லைட்டு எல்லாம் கழட்டிட்டு இப்போ ப்ளூ கலர் ஒன்று ஃபுல்லாக கழட்டி வச்சுருக்கேன். மெக்கானிக் வேலை தெரியுமோ, வீட்லேயே எல்லாத்தையும் கழட்டி நானே மாட்டிடுறேன். டூ வீலர் இது ஃபோர் வீலருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பாருங்க, லைட் ஆன் பண்ணுறேன். சாவி போட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சைடில் ஒயிட்டு, ஒரு சைடில் ப்ளூ. நல்லா இருக்குது டிஸ்பிளே பார்க்குறதுக்கு. இப்போது என்னோடய ஸ்ப்ளெண்டர் பைக்கில் வச்சுருந்தேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ தான் லாஸ்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழித்து, 10 12 வருஷம் கழித்து இப்போ தான் இந்த வண்டிக்கு நான் மாற்றுறேன். இந்த வருஷம் கம்ப்ளீட் ஆனால் டோட்டலாக 12 வருஷம். இப்போ தான் முதல் முறையாக இந்த லைட்டு கலர் லைட் மாற்றுறேன் இந்த வண்டிக்கு. நல்லா இருக்குது டிஸ்பிளே ஆனால் பார்க்குறதுக்கு. எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் மெக்கானிக் வேலை கற்று வச்சுக்கோங்க, நல்லது, செலவு மிச்சம். டூல்ஸும் என்னால் நான் எது எதெல்லாம் எனக்கு தேவைப்படுதோ அந்த டூல்ஸ்லாம் நான் வாங்கி வச்சுக்கினேன். எது எதெல்லாம் தேவைப்படுதோ அந்தந்த டைமில் நான் போய் வாங்கிடுவேன். முக்கியமாக ஸ்பேனர்ஸ்லாம். அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது தெரிஞ்ச வேலையவாது சின்ன சின்ன வேலை, இப்போ இந்த பஞ்சர் போடுறது, இந்த மாதிரி செயின் டைட் பண்ணுறது, வேறு எதனா கேபிள் மாற்றணுன்னா கேபிள் நானே மாற்றிக்குவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நீங்களே கற்று வச்சுக்கிங்கன்னா உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்கலாம். என்னோடய ஸ்ப்ளெண்டர் நான் செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்ப்ளெண்டர் ஒன்று வாங்கினேன். அந்த ஸ்ப்ளெண்டருக்கு ஜென்ரல் செக்கப் நானே பண்ணிட்டேன். இப்போ நான் அந்த வண்டி இன்னும் வெளியில் எடுத்துன்னு போய் ஓட்டி பார்த்துட்டேன். அந்த ஸ்பேர்லாம் கொஞ்சம் புது ஸ்பேர்லாம் கொஞ்சம் வாங்கி ஓட்டிட்டு, எப்படி சொல்கிறது, வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா அந்த வண்டியும் ரெடி ஆகிடும் ஓட்டுறதுக்கு. இப்போ இந்த ஒரு வண்டி இருக்குது, இன்னொரு வண்டி ராயல் என்ஃபீல்டு ஒன்று இருக்குது, அது ஒன்று, அது இன்னொரு வண்டி ரெடி பண்ணி வச்சது எனக்கு கொஞ்சம் பெட்டர். அதை வாங்கும் போது நிறைய பேர் என்னை கேலி கிண்டல் பண்ணாங்க. யார் என்ன கேலி கிண்டல் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எதுக்குடா இத்தனை வண்டி வாங்குறேன்னு எனக்கு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. ஒரு டைமில் டூ வீலரே இல்லாமல் இருந்தேன். இன்றைக்கி என்கிட்ட 3 வண்டி இருக்குது. எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, என்கிட்ட ஒன்றும் இல்லை.
எல்லோரும் மெக்கானிக் வேலை கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுங்க. ஜென்ரல் நாலேஜில் நீங்களே பாருங்கள். எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணி போடுறேன். லைட்டு செட் பண்ணியாச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஸ்கூப் வந்து இந்த ஃப்ரண்ட்டோட ஸ்கூப் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கரெக்டாக பார்த்து வைக்கணும். செவுத்துல லைட் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக நான் ஸ்கூப்பை தான் அசைக்கிறேன். கீழே நெட்டு ஒன்று டைட் பண்ணணும். அது டைட் பண்ணால் தான் கரெக்டாக ஈவனாக உட்காரும். இது மேலே இருக்குது, கொஞ்சம் லைட்டாக கீழே இறக்குன மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து லோ பீமில் வந்து நல்லா கிளியராக தெரியும். இப்போ பாருங்கள், அங்கே பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி கரெக்டாக வைக்கணும். ஸ்கூப் கட்டினீங்கன்னா அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஒரு வழியாக வண்டிக்கு வந்து லைட்டு மாட்டி முடிச்சாச்சு. ஃபுல் செக்கப்பும் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், டிஸ்பிளே சூப்பராக வரும். ப்ளூ ஒயிட்டு ஹெட்லைட்டு கரெக்டாக செட்டிங் வச்சாச்சு. மெக்கானிக் வேலை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.